உண்மையிலேயே இலங்கையினுடைய ஒட்டுமொத்தமான அரசியலை புரிந்து கொண்டவர்கள் மிக குறைவாகத்தான் தமிழகத்தில் இருக்கிறார்கள்.
ம்.
இந்தியாவிலும் இருக்கிறாங்கிறது என்னுடைய பார்வை. 1948 இலங்கைக்கு சுதந்திரம் கிடைச்சது. இலங்கைக்கு சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்பே இலங்கையில வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று உருவானது. அந்த பிரச்சனை என்ன அப்படின்னாக்க, இலங்கையினுடைய மையப்பகுதி கண்டி. அந்த கண்டியை மையமாக கொண்ட அரசியல் தான் இலங்கையினுடைய அரசியல். அந்த கண்டியை மையமாக கொண்ட அரசியல்ல பெரும்பான்மையான மக்கள் தமிழ் மக்கள், ஒரு ஒரு அதிகார பலமுள்ள ஒரு மக்களாக அவர்கள் மாறுகிறார்கள். 1931ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கீட்டின்படி இலங்கையினுடைய முதல் எண்ணிக்கையிலான மக்கள் யாருன்னா சிங்கள மக்கள். ரெண்டாவது இடம் யாருனாக்க பூர்வீக தமிழர்களாக இருக்கிற வடக்கு கிழக்கு தமிழர்கள் அல்ல. இந்தியாவிலிருந்து ஒரு 200 ஆண்டு காலத்திற்கு முன்பு இன்னையிலிருந்து தேயிலை தோட்டத்துக்கு போன மலையக மக்கள் தான் ரெண்டாவது பெரிய எண்ணிக்கை.
தேயிலை தோட்டத்துக்காக. ம்.
அவங்க 12லிருந்து 13% அவர்கள். மலையக தமிழர்கள், அதாவது கிழக்கு வடக்கு பூர்வ தமிழர்களுடைய எண்ணிக்கை வந்து 12, அதை விட கொஞ்சம் குறைச்ச. இதுதான் அப்ப இருந்த நிலைமை. 1948க்கு முந்தைய சில தேர்தல்கள் அங்க நடந்தது. இப்ப நம்ம ஊர்ல நடந்தது பாருங்க, அது மாதிரி வந்து பிரிட்டிஷ்காரர்கள் அந்த இரட்டை ஆட்சி முறை, இந்த டொமினியன் அந்தஸ்து கொடுக்குறோங்கிற பேர்ல நடந்த தேர்தல்.
ம். இரட்டை ஆட்சி முறைன்ற மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க. ஆமா, ஆமா.
அந்த தேர்தலில் மொத்தம் வந்து 95 இடங்கள் நாடாளுமன்றம். அதுல வந்து கிட்டத்தட்ட 25 இடங்களின் வெற்றியை நிர்ணயிக்கின்றவர்களாக தமிழ் மக்கள் இருக்காங்க.
ம்.
எங்க மலையகத்துல, கண்டி சார்ந்த பகுதிகள் அதுல மலையகத்தை சார்ந்த தமிழர்கள் நடேசையர் உட்பட 7 பேர் ஜெயிக்கிறாங்க.
மலையகத்துல. ம்.
மீதமுள்ள இடங்கள் எல்லாமே லங்க சமசமாஜ கட்சி, அதே போல இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி, இவர்களுடைய வேட்பாளர் தமிழ் மக்களால் ஆதரிக்கப்பட்டு வெற்றி பெறாங்க. அப்ப நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பே இந்த தமிழர்களின் மீது, மலையக தமிழர்களின் மீது ஒரு பெரிய அச்சம் சிங்களர்களுக்கு ஏற்படுது.
ஒன்று அவர்களுடைய ஆதரவுல தான் நம்ம ஜெயிச்சாகணும். அடுத்தது அவங்க ஒரு மெஜாரிட்டியா வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு காரணம்.
வந்துருது இருக்கிறாங்க, அதிகாரத்துல வர முடியல, ஓட்டு பவர் வந்து அவங்க கையில தான் இருக்கு.
அதிகாரத்துல நிறைய இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றது.
இப்ப அவங்க வந்து ஒன்றும் தெரியாத அப்பாவிகளா இருக்கலாம். எதிர்காலத்தில் இந்த நாட்டினுடைய அரசியலை மாற்றக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளேஸ்ல அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அப்பதான் அவங்க வந்து சிங்கள பௌத்த சங்கத்தை துவங்குறாங்க.
ம். ம்.
சங்கத்தை துவங்கி படிப்படியா என்ன பண்றாங்கன்னாக்க, 1948 நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு அந்த முதல்ல கொண்டு வந்த சட்டம் என்னன்னா, இந்த மலையக மக்கள் இந்தியாவிலிருந்து குடியேறி ரெண்டாவது இடத்தில் இருந்த மக்கள் அனைவருடைய ஓட்டையும் பறித்தார்கள்.
ம். ம்.
குடியுரிமை பறிப்பு, வாக்குரிமை பறிப்பு, இதுதான்.
ம். ம். ம்.
இதுல இருந்து தான் இந்த சிங்கள சாவனிசம் பெருசா வருது. 1964 வரைக்கும் தொடர்ந்து இன்னைய வரைக்கும் அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்ப இந்த அரசியலை கட்டி அமைத்தவர்கள் யார் அப்படின்னாக்க சிங்கள பேரினவாதம்.
ம். ம்.
அந்த சிங்கள பேரினவாதம் ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னாக்க ஐக்கிய தேசிய கட்சி, அதனுடைய ஜெயவர்த்தனை இருந்தார்ல அந்த கட்சி, அந்த கட்சி தான் வந்து இதை வந்து ரொம்ப எடுத்தாலும் அதை எதிர்த்து அதிலிருந்து பிரிஞ்சு வேறொரு இயக்கத்தை துவங்கியவர் பண்டாரநாயகா, சந்திரிகாவுடைய அப்பா.
ம். ம். ஆமா.
அவர் வந்து வந்தாலும் ரெண்டு பேருமே இந்த பேரினவாதத்தினுடைய ஒரு ஒட்டுமொத்தமான இடத்துக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
இலங்கையில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்க வந்து ஜெயவர்த்தனையை ஐக்கிய தேசிய கட்சியை எதிர்க்கக்கூடியவர்களாக, இலங்கை சுதந்திர கட்சியை ஆதரித்து கொஞ்சம் இடதுசாரி தன்மையோட ஒரு ஆட்சியை கொண்டு வந்துடலாம், நம்ம ஊர்ல இந்திரா காந்தியை கொண்டு வர்றது மாதிரி ஒரு முயற்சி எடுத்தாங்க.
ம். ம். ஆமா.
அந்த முயற்சியில வந்து என்னாச்சுனாக்க, அவர்களும் அவர்களை அறியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பேரினவாத அரசியலுக்கு போய் இடதுசாரிகளும் தமிழ் மக்களையும் தமிழ் மக்களுடைய உரிமைகளையும் கேட்பதில் போதிய அக்கறை செலுத்தவில்லை.
ம். ம். இடதுசாரிகளும். ம். ம்.
இதுல வேடிக்கை என்னன்னா, 48ல தமிழ் மக்கள் விரும்பினால் அவர்களுக்கு தனியாக ஒரு நாட்டை பிரித்து கொடுக்கலாம் என்ற தீர்மானத்தை இயற்றிய கட்சி இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி.
ம். ம்.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமா அது என்ன ஆகுதுனாக்கா அது மாறி போகுது.
ம். அப்படி தீர்மானம் நிறைவேற்றியவர்கள் இப்படி மாறுறதுக்கான ஒரு காரணம் இருக்கு இல்லைங்களா தோழர்? அது என்னவா இருக்கும்? என்ன காரணம்?
அந்த காரணம் தான் கோல்டு வார் பீரியட்.
ம்.
அதாவது 1960லேருந்து 90 வரைக்கும் ரஷ்யா, சைனா என்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய அரசியல், கெடுபிடி யுத்த காலம் அப்படிம்பாங்க.
ம். ம். ம்.
அந்த காலத்தினுடைய அரசியல் அது 30 ஆண்டு கால அரசியல். அந்த அரசியல்ல பல நாடுகளில் பல பிரச்சனை வந்தது.
ம்.
அதுல இலங்கையில இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னாக்க, சோசலிசம் மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டி ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா சோசலிச திட்டங்களை எல்லாம் கொண்டு வர்றோங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டி அந்த தோற்றத்துக்குள்ள இவங்க போய் இவங்க மந்திரிகளாகி இவர்கள் சட்டமன்ற பாராளுமன்றத்துக்குள்ள போய் பாராளுமன்றத்தினுடைய அந்த இறுக்கத்திலிருந்து இவர்கள் விடுபட்டு மக்கள் பிரச்சனைக்கு வர முடியல, தங்கிட்டாங்க.
ம். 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 வர முடியாம அங்கேயே தங்கிட்டாங்க. ம்.
அந்த பாராளுமன்ற ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய வீழ்ச்சி தான் இலங்கையில கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வீழ்ச்சி.
ம்.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த கட்சி வந்து எந்த பயனும் இல்லாத கட்சியா இருக்கு. அதுக்கு அதனுடைய ஓட்டிங் ஸ்ட்ரென்த்து இடதுசாரிகள்ல ரெண்டு முக்கியமான கட்சி.
ம். இடதுசாரிகள் இது. ம். ம்.
ஒன்று வந்து லங்க சமசமாஜ கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி, அதுதான் பெருசு.
ம்.
அது அதுக்கு அடுத்த நிலையில இருந்தது, அதுலேருந்து பிரிஞ்சது தான் ஸ்ரீலங்கன் கம்யூனிஸ்ட் கட்சி.
ம். ம்.
லங்க சமசமாஜ கட்சி டிராஸ்கியேட் கட்சி.
ம்.
அது டிராஸ்கிங்கிற தலைவர், கம்யூனிஸ்ட் தலைவரை பின்பற்றக்கூடிய லெனினுக்கு எதிர்ப்பு அது.
அதான் ட்ராஸ்கி குரூப்னு சொல்லுவாங்க அது.
டிராஸ்கி குரூப் அவங்க அது ரெண்டுமே ஸ்ட்ராங்கா இருந்தது.
ம்.
ஆனால் அது ரெண்டும் இந்த பாராளுமன்றத்தினுடைய அரசியல்ல மூழ்கி மூழ்கி அது உள்ளுக்கு இருக்கக்கூடிய நிலைமைகள்ல தன்னுடைய முழு பலத்தையும் இழந்து விட்டார்கள்.
ம்.
இந்த பின்னணியில தான்
கொள்கையும் அதுல போயிடுச்சுன்னு நினைக்கலாம்.
கொள்கையை செயல்படுத்தல. கொள்கை பேசினாங்க, நேர்மையா வாழ்ந்தாங்க, இன்னைய வரைக்கும் நேர்மையா அதனுடைய தலைவர்கள் இருக்காங்க.
செயல்படுத்த முடியாம இருக்கிறாங்க.
அதை வந்து செயல்படுத்த முடியாத அளவிற்கு பாராளுமன்ற ஜனநாயக அரசியல்ல அவங்க வந்து சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம். ம்
இதுதான் வெளிப்படையான ஒரு உண்மை.
ம்
இந்த உண்மையினுடைய பின்னணியில தான் நீங்க வந்து இலங்கையினுடைய தேர்தல், அதனுடைய அரசியல் எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
ம். இப்போ பெரிய விஷயத்த அந்த உங்களுடைய அனுபவன்றது இதில் தான் பார்க்குறேன். அது உண்மையிலேயே நான் விரும்பி அழைச்சதுக்கு காரணம் அதுதான். இப்படி ஒரு விளக்கம் வந்து இது வரைக்கும் ஒன்றும் வரல, தெளிவாக வந்து விளக்கியிருக்கீங்க. இந்த பின்னணியில் வந்து இப்போ ஜேவிபி அப்படின்றது ஒரு காலகட்டத்தில் தேடப்படும் குற்றவாளிகளாக, தேடி வேட்டையாடப்படும் குற்றவாளிகளாக, தீவிரவாதிகளாக பேசப்பட்ட ஒரு இதுதான் ஜேவிபி. காலப்போக்கில் அந்த 30 ஆண்டு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதுவே அதிகாரத்தில் வந்து உட்காருது. எந்த அதிகார வர்க்கம் அவரை தேடி வேட்டையாட வேண்டும் என்று இவர்களை அணுகியதோ தேடியதோ அவர்களே இப்போ இருந்து அரச மரியாதையோட பதவி பிரமாணம் செய்திருக்கக்கூடிய சூழ்நிலையை மாறி இருக்குது இந்த போக்கு. அனுரகுமார திசநாயக்கா அவர் வந்து இன்னைக்கு இந்த பதவியில் உட்காந்துட்டு இருக்கிறது எப்படி பார்க்குறீங்க இதை?
இது உள்ளுக்கும் ஒரு அரசியல் இருக்கு.
ம்
இந்த அரசியலையும் வந்து பரவலா நம்ம பத்திரிகைகள் பார்க்கறது கிடையாது. இன்னைக்கு நான் செய்திகள், பத்திரிகை செய்திகளையோ அல்லது ஊடக செய்திகளையோ பார்க்கிற போது இதனுடைய ஒரு தொடர்ச்சியான ஒரு அனுபவமும் அதனுடைய தொடர்ச்சியான ஒரு பரிசீலனையும் இல்லாமல் கருத்து சொல்றவங்க தான் அதிகமா இருக்காங்க.
ம் ம்
இப்ப இதை பார்க்கிற போது இதனுடைய பின்னணி என்னன்னு பார்க்கணும்.
ம்
இந்த ஜனத விமுக்த பிரமுனா, அதுதான் வந்து ஜேவிபி.
ம் ஜேவிபின்றது. ம்
அந்த ஜனத விமுக்த பிரமுனா என்பது பேரே வெளிப்படையாக கேட்டிங்கன்னா சேகுவேரா மூமெண்ட்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த சேகுவேரா மூமெண்ட்டு, அந்த சேகுவேரா மூமெண்டினுடைய தலைவராக இருந்த ரோகன விஜயவீர் அவர் வந்து ரஷ்யாவில் கல்வி கற்பதற்கு போனவர்.
ம்
அங்கே போய் இப்போ நம்ம நாட்டு இளைஞர்களே பல பேர் வந்து ரஷ்யாவில் இப்போ படித்தாங்க.
ரஷ்யாவில் இருக்கிறாங்க, எல்லாம் பண்ண ம் ம்
அப்போ அப்படிப்பட்ட இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியால் தேர்வு செய்து அனுப்பப்பட்டவர் தான் இந்த ரோகன விஜயவீர்.
கட்சி தான் தேர்வு செய்து அனுப்புது. சரி.
கட்சி வந்து என்ன பண்ணுதுன்னா, கட்சியினுடைய முழு நேர ஊழியர்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இவர்கள் வீட்டு பிள்ளைகளை வந்து இங்கே படிக்க வைக்க வசதி இல்லைங்கிறதுக்காக ரஷ்யாவில் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை அந்த காலத்தில் ரஷ்ய கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்தது.
ம் ம் ம்
அதில் போனவர் அவர்.
ம்
அங்கே போய் என்ன ஆனதுனாக்கா, அங்கே போயிருந்த நிலைமைகளில் அவர் வந்து அங்கே ஒரு மாவோயிஸ்டாக மாறிட்டார்.
ம்
ரஷ்யாவில் போய் ரஷ்யாவினுடைய கொள்கை ஒரு சரியில்லை அப்படின்ட்டு அவர் ஒரு மாவோயிஸ்டாக மாறி அதன் காரணமாக அங்கிருந்து அவர் அனுப்பப்படுறாரு.
ம் ம்
அது அனுப்பப்பட்டு அவர் வந்து இங்கே ஜேவிவிபிங்கிற ஒரு மூமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறாரு.
ம்
அந்த ஜேவிவிபி மூமெண்ட்டினுடைய ஒரு முக்கியமான விஷயம் வந்து அவர்கள் வந்து அடிப்படையில் மாவோயிஸ்டுக்கள், மாவோயிச சிந்தனை கொண்டவர்கள்.
ம்
நம்ம ஊர்ல நக்சலைட் இருக்கிறது மாதிரி அங்க மாவோயிஸ்டுகள் இருந்தாங்க.
ஆமாம், இங்கேயும் மாவோயிஸ்டுகள் இருந்தாங்க இங்கே. ம்
நாங்கள் இப்போ வந்து நக்சலைட்டுகள்ல இருந்து மாவோயிஸ்டுகள் இப்போ சமீப காலங்கள்ல அது அந்த பேர்ல இயங்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
1968 நக்சல் பாரிகள் தான், நக்சல் பாரி இயக்கம் தான்.
நக்சல் பாரி இயக்கம் தான் அங்கே வலுவாக வருது எல்லா இடத்துக்கும்.
ஆமா, இதே மாதிரி ஒரு இயக்கம் அது.
ம் ம்
அந்த ஒரு இயக்கத்தை ரொம்ப வலிமையா கட்டி அநேகமா வந்து ஒரு ஆட்சியை வந்து மலையக பகுதிகளில் அவங்க வந்து இந்த இலங்கை இளைஞர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆட்சிக்கு எதிரான ஒரு கலவரத்தில் நம்ம ஊரில் பண்ணுறாங்க, போர் தொடுக்கிறாங்க, நடக்குது 1971.
ம் ம். கலகத்தை ஒரு போர் தான், போர் தொடுக்கிறாங்க. 2 முறை நடக்குது அது. ம். ம்.
அப்போ வந்து என்ன ஆகுதுனாக்க, இந்திய அரசாங்கம் இலங்கையால் அவங்கள தாக்கு பிடிக்க முடியல.
ம். ம்.
இந்திய அரசாங்கத்தினுடைய உதவியை பெற்று ஸ்ரீமாவோ இராணுவம் போய், இராணுவம் போனது தான் உண்மை.
இங்கேருந்து இராணுவம் போனது. ம்.
ஆனால் அதில் வந்து கொல்லப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10,000த்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் ரொம்ப மோசமான முறையில் கொல்லப்பட்டாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து
மறுக்க முடியாது, மறைக்க முடியாது.
மறுக்க முடியாது.
ம்.
அதே போல 80களில் ஒரு போராட்டம் ஏற்பட்டு அந்த போராட்டத்திலே மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்தவர்கள்.
ம்.
பாதிப்பை சந்தித்தது மட்டுமல்லாமல் அவங்கள இன்னைக்கு பல பேர் உலகத்தின் பல நாடுகளில் தப்பிச்சு போய் ஆஸ்திரேலியா, இத்தாலி இப்படி பல இடங்களில் இருக்கிறார்கள்.
ம். ம்.
இவர்கள் இருக்கிற இடத்துலெல்லாம் ஓரளவுக்கு ஒரு புரட்சிகர உணர்வோடு தான் இருக்கிறார்கள்.
ம்.
அந்த சேகுவாரா மூமெண்ட்லேருந்து வந்தவங்க.
ம்.
ஆனால் அவர்களுக்கு என்ன ஒரு கொள்கை என்னன்னா, இந்தியா வந்து என்றோ ஒரு நாள் நம்மளை வந்து ஆதிக்கப்படுத்திவிடும், அடிமைப்படுத்திவிடும் அப்படிங்கிற அந்த பயத்தை அடிப்படையாக வைத்த ஒரு அரசியல் அவங்களுக்கு இருந்தது.
ம். ம். ம்.
அவங்க இந்திய எதிர்ப்பாளர்கள் அப்படிங்கிற ஒரு மனநிலை.
ம்.
இந்த பின்னணி கோல்டு வார் பீரியட், நான் சொன்ன பாருங்க, இந்த கெடுபிடி யுத்த கால அரசியல், ரஷ்ய அரசியல், அந்த அரசியல் இருந்த காலத்துல அது இருந்தது.
சீனா, ரஷ்யா. ம். ம்.
இப்ப சீன நாடு, இப்ப கூட பத்திரிகையில பல பேர் சொல்றாங்க, ரொம்ப போற போக்குல ரொம்ப சுலபமா சொல்லிட்டு போறாங்க, சீனாவினுடைய உதவியோடு தான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்து வருது.
ம். ஆமா, ஆமா, அதான் பேசுறேன். இனி சீனா வந்து முழுக்க முழுக்க கால் பதிஞ்சிரும், இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஒண்ணு இருக்கும் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. இதனுடைய ஆழமான வரலாற்றை நம்ம பார்க்கணும்.
ம்.
சீனா வந்து இப்ப வந்து ஒரு காலத்துல கோல்டு வார் பீரியடுல தங்களுக்கான அரசியலுக்கான குழுக்களை உலகம் முழுக்கணும் வச்சிருந்தாங்க.
ம்.
இந்தியாவில் நக்சலைட்டுகளோட தொடர்பு இருந்தது.
ம்.
லங்க சமசமாஜ அங்க இலங்கையில வந்து ஜனத விமுக்த பிரமுனாவோட தொடர்பு இருந்தது.
ம்.
இன்னும் வந்து லத்தீன் அமெரிக்க நாடுகள்ல எல்லா நாடுகள்லையும் அவர்கள் வந்து உதவி செய்தார்கள்.
ம்.
ரஷ்யாவுக்கு எதிர்ப்பு, அமெரிக்காவுக்கு எதிர்ப்பு என்ற அடிப்படையில். அதான் கோல்டு வார் பாலிடிக்ஸ்.
ம். ம்.
1960ல இருந்து 90 வரைக்கும் விட்ட அந்த 30 ஆண்டு கால அரசியல் அது.
ம்.
அந்த 30 ஆண்டு கால அரசியல்ல தான் உலகத்துல ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்த ஒவ்வொரு நாடுகள்லையும் 100 கம்யூனிஸ்ட் 200 கம்யூனிஸ்ட் கட்சியா உடைஞ்சி தூள் தூள் ஆகி அந்த பீரியட்ல தான்,
செதறுது. அப்பதான் அந்த குறுகிய காலத்து 30 ஆண்டு காலத்துக்குள்ள எல்லாம் செதறுது.
அந்த 30 ஆண்டு காலத்துல தான் ஏற்பட்டது.
ம்.
அதுக்கு முந்தி அது கிடையாது, அதுக்கு பிந்தி தான் அது ஏற்பட்டது.
ம்.
அப்ப அந்த பிந்தி ஏற்பட்ட காலத்திலிருந்து மாறுதல் வந்து சீனா இப்போ ஒரு முடிவுக்கு என்ன வந்துருச்சுனாக்க, இப்படிப்பட்ட அரசியலில் ஈடுபடுவதில்லை என்ற முடிவுக்கு வந்து, சோசலிசத்தை எங்க நாட்டில் நாங்கள் கட்டுறோம், எங்களுக்கு வந்து 130 140 கோடி மக்களுக்கு சோறு போடணும்.
ம். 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 ம்.
சோறு போட வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு பொருளாதாரம், உலக மயத்தில் அதனுடைய பொருளாதாரம் என்ன, ஒவ்வொரு நாடுகளோடையும் எப்படி பேரம் பேசுறது, அமெரிக்கா என்ற பொருளாதார வல்லரசை தான் எப்படி அடிக்கிறதுங்கிற இந்த நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க.
ம். ம்.
அவங்க அரசியல் மாறி போச்சு.
ம்.
ஆனா அவங்க கடலை பிடிக்கிறாங்க, துறைமுகத்தை ஆதிக்க செலுத்துறாங்க, இதெல்லாம் இருக்கு.
ம்.
அது யாரை வச்சு செய்யறாங்க? ஜேவிபியை வச்சா செய்யறாங்க,
ம்.
ரணில வச்சு செஞ்சாங்க, அவங்கள வச்சு செஞ்சாங்க.
யார் அங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ அவங்கள வச்சு செய்துட்டு இருக்கிறாங்க. ம்.
இப்ப இன்னைக்கு இலங்கையில இவ்வளவு இடங்களும் சீனர்கள் கைக்கு போனதுக்கும் இந்த ஜேவிபிக்கும் ஏதாவது
மகிந்தாவும் ரணிலும் இவர்களை போன்ற முன்னோர்களும் தான் காரணம்.
காரணம்.
ஜேவிபி இல்லை.
அதுவும் வந்து இவங்க வந்து சொத்து மொத்தமா வித்துட்டாங்க, அதுக்கான காரணம் இவங்க.
ம். ம்.